போலாமா?
ஆ போ போ.
சை, உனக்கு தேவைதான் சஞ்சய், நீ இந்த ரோட்டுக்கு இன்னைக்கு வரணும்னு எழுதியிருக்கு போல.
என்ன மைண்ட் வாய்ஸா? சீக்கிரம். இது என்ன ரோடு சஞ்சய்?
கவர்மெண்ட் போட்ட ரோடு பூமாரி.
சப்பா சிரிப்பு வரல எனக்கு. இந்த வழியா நாம எங்க வீட்டுக்கு போனதே இல்லையே. அதை கேட்டேனா?
இது கொஞ்சம் லாங் பூமாரி, இது கொஞ்சம் ஷார்ட் இல்ல, இது வழியாவே சீக்கிரமா போயிடலாம் நம்ம வீட்டுக்கு.
இருந்தாலும் இந்த வழி
ஏ ஒழுங்கா உட்காடுறான்னா உட்காரு, இல்லைன்னா இங்கேயே இறக்கி விட்டுட்டு போயிட்டே இருப்பேன் நான். அப்படியே இறங்குறியா? நான் மட்டும் என் வீட்டுக்கு போறேன்.
வழி கூட எனக்கு தெரியல. இறக்கி விட்டுறாத ஏதாவது கோவத்துல.
ஆ இப்படியே பேசிட்டே இருந்தேன்னா நான் பாட்டுக்கு இறக்கி விட்டுருவேன்.
சரி சரி, நான் பேசல, அமைதியாவே இருக்கேன்.
யாரு நீ தானே அமைதியா இருக்கியான்னு பார்ப்போம். ம் ஆ அப்படியே அமைதியா இருக்க, இல்லைன்னா நான் பாட்டுக்கு இறக்கி விட்டுட்டு நான் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருப்பேன். என்ன புரிஞ்சிச்சா? பதில் சொல்லவே இல்லை.
நீ தானே பேசக்கூடாதுன்னு சொன்ன.
ஓ okay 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 okay.
Wow, Sanjay செம்மையா இருக்குல்ல? சஞ்சய் செம்மையா இருக்குடா இந்த பிளேஸ்.
ஏய் don't touch me.
சரி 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 சரி, இந்த பிளேஸ் செம்மையா இருக்குல்ல?
உன்னை நான் என்ன சொன்னேன்? வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும், இல்லைன்னா இறக்கி விட்டுருவேன்னு சொன்னேன்ல.
சீ, கருமம். எப்ப பார்த்தாலும் கஷ்ட கஷ்ட கொட்டிட்டு இருக்கா. சரி சரி, அமைதியா இருக்கேன்.
என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு பேசவே மாட்றா? ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ பூமாரி, இருக்கியா இல்லை எங்கேயாவது விழுந்துட்டியா?
இருக்கேன் இருக்கேன், நீ தானே பேசக்கூடாதுன்னு சொன்ன.
சரி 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 சரி, அப்படியே இரு.
பேசாமலே இருந்துருவோம். இல்லைன்னா இறக்கி விட்டுட்டு போயிட்டானா இந்த வழி எனக்கு தெரிஞ்ச வழி கூட கிடையாது போறதுக்கு.
நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கேர்ளை நம்ம பைக்கில் ஏற்றுறோம், அது பூமாரி. ம் என்னமோ போ, வேற வழி இல்லையே எனக்கு. அப்போ பஸ்ஸில் போ வைக்கவும் என்னால் முடியல, என்ன செய்யறது? ம்
பரவாயில்ல, கரெக்டா ஓட்டுறான் பைக்கை, ரூல்ஸ் படி. ம், மெதுவா போறான், கரெக்டா இருக்கு போறதுக்கு. இப்படிதான் போகணும். எல்லாரும் இவ்வளோ ஃபாஸ்டா போய் எங்கேயாவது போய் விழுக போறாங்க எல்லாரும். ம். ஆனா ஹெல்மெட் மாட்டவே இல்லையே. இல்ல இல்ல வேணாம், எதுக்கும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம பேசுவோம்.
என்ன கூப்பிட்டியே?
ஒண்ணும் இல்லையே.
எதுக்கு கூப்பிட்டா அதை சொல்லு.
இல்ல, கரெக்டா கரெக்டான ஸ்பீட்ல தான் போறேன். இருந்தாலும் ஹெல்மெட் மாட்டிக்கிறது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேஃபா இருக்கும். சோ எப்பவுமே ஹெல்மெட் மாட்டிக்கோ சரியா?
அட்டேங்கப்பா பாடுறா உங்க அக்கறைய. ம் சரி சரி, மாட்டிக்கிறேன் மாட்டிக்கிறேன்.
என் கூட யார் இருந்தாலும் அவங்க மேல நான் அக்கறையா தான் இருப்பேன்.
அப்பப்பா சரி சரி, நீங்கள் அக்கறையா இருங்க. வீடு வந்துருச்சு, இறங்குறீங்களா?
ஆ சரி சரி. மா, மா.
கத்துறத பேர் பேய் மாதிரி மாமா. என்ன பாக்குது சஞ்சய்? கையிறாங்கிறது.
Hello.
Sorry sorry sorry.
It's okay.
அடடே, வா வா சஞ்சய், எப்படிடா இருக்க?
ஆ, நல்லா இருக்கேன் தே. நீங்க எப்படி இருக்கீங்க?
மா, முந்தா நேத்து தானே ட்ரெஸ் எடுக்க போது பாத்தீங்க. இப்போ என்ன அதுக்குள்ள நல்லா இருக்கேன்னு?
எப்பயா இருந்தாலும் பார்த்தா கேட்கணும்டி.
என்னமோ போங்க, நான் ரூமுக்கு போறேன்.
ஏய் இர்ரி, நில்றி. சரி சஞ்சய், இங்கே இரு, நான் போய் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி தே. ஐயையோ, அது இல்லைனா கிண்டல் பண்ணிட்டு இருக்க கூட முடியாதே. சரி, எங்கிட்டு போனா? ர- போ- மாடிப்படி ஏறி ரைட்டுக்கு போனான். சரி ஓகே, ரைட்டுக்கு போய் பார்ப்போம்.